புனித அந்தோனியார் ஆலயத்தில் வந்து இப்போ நாங்கள் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் இன்றைய தினம் வந்து ஈஸ்டர் தின ஆராதனைகள் இடம்பெற்று வருகின்றன. 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த EASTER தாக்குதல் நினைவு கூறும் முகமாக இங்கே இந்த புகைப்படம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மரணித்த அனைவருடைய பெயர்களும் இங்கே காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 57 பேர் மரணித்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஆராதனைகளும் சரி, இந்த ஈஸ்டர் பண்டிகையும் சரி, திருப்பலிகளும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. புனித அந்தோனியார் ஆலயத்தில் வந்து இப்போ நாங்கள் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் இன்றைய தினம் வந்து ஈஸ்டர் தின ஆராதனைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த வகையில் காலை சரியாக 6 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆராதனைகள் இப்பொழுது தமிழ் மற்றும் சிங்களம் இன்றைய மதிய வேளையில் நிறைவடைந்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து 12:30 மணிக்கு மீண்டும் ஆராதனைகள் நடைபெறும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நிறைய பக்தர்கள் இந்த பள்ளி வாயிலுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் தங்களுடைய சமய கடமைகளை முடித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே தொடர்ச்சியாக இலங்கையை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இந்த ஈஸ்டர் தின நிகழ்வுகள் இல்லை என்று சொன்னால் பண்டிகை வந்து மாறிந்தது கடந்த காலங்களிலே. காரணம், இலங்கையில் இடம்பெற்ற அந்த ஈஸ்டர் தின தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றோடு 5 ஆண்டுகள் பூர்த்தியாக இருக்கின்றன. எனவே இந்த சூழ்நிலையை பொறுத்தவரையில் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடியது இலங்கையினுடைய அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள், ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் இலங்கையில் இன்னும் 4 மாதங்களிலே இடம்பெற உள்ளன. இந்த சூழ்நிலையில் அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறிப்பாக அனைத்து பள்ளி வாயில்களுக்கும் இன்றைய தினத்தில் வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்துடைய பாதுகாப்பு தரப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த அதிகமான பாதுகாப்புக்கு காரணம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற இலங்கையினுடைய அசாதாரண சூழ்நிலை மற்றும் இலங்கையில் இடம்பெற்ற அந்த ஈஸ்டர் தின தாக்குதல்கள் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இலங்கையில் வந்து மாறியிருந்தது. காரணம், தேர்தல்கள் நெருங்கி இருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றதுதான் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கும் அதனத்தில் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கும் ஆளாகின்ற ஒரு விடயமாக மாறியிருந்தது இலங்கையுடைய சூழ்நிலை. எனவே இந்த சூழ்நிலையில்தான் இப்பொழுது மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையிலே தேர்தல் இடம்பெற உள்ளது. இந்த தருணத்தில் இப்பொழுது இடம்பெறக்கூடிய இந்த ஆராதனைகள் குறிப்பாக அனைத்து பள்ளி வாயில்களில் நடைபெறக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும், குறிப்பாக கிறிஸ்தவ ரோமன் கத்தோலிக் ஆலயங்களில் இடம்பெறக்கூடிய இந்த ஆராதனைகள் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் நிறைய பேருடைய உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு அவதானிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக முக்கியமானது. மக்களுக்காக இருக்கலாம். என்ன சென்றால் அரசியல் கட்சிகளாக காணப்படலாம், பொதுமக்களாக காணப்படலாம், அனைவருமே மிகவும் அகன்ற விழிகொண்டு பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கின்றது. எனவேதான் இந்த ஆராதனைகளும் மிகவும் பாதுகாப்புக்கு மத்தியில் மீண்டும் ஒரு இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் முனைப்போடு மிகவும் அவதானமாக அரசாங்கம் இருக்கின்றது. எனவே மக்கள் மிகவும் நிம்மதியாக சந்தோஷமாக தங்களுடைய இந்த ஆராதனைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஈஸ்டர் தின தாக்குதல்கள் நடைபெற்ற சர்ச்சுகளிலே மிக முக்கியமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் பார்க்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உள்ளாகின்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் மரணித்திருந்தார்கள். எனவேதான் இப்பொழுது இந்த ஆராதனைகளும் சரி, இந்த ஈஸ்டர் பண்டிகையும் சரி, திருப்பலிகளும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், மீண்டும் இலங்கையில் ஒரு தேர்தல் இடம்பெற உள்ளது. மக்கள் அமைதியாக பக்தர்கள் தங்களுடைய திருப்பலிகளிலும் சமய கடமைகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காணொலியின் நோக்கம் பயமின்றி அனைவரும் வந்து தங்களுடைய சமய கடமைகளில் ஈடுபடலாம், அதே நேரத்தில் தொடர்ச்சியாக ஆலயங்களுக்கு வருகை தரலாம் என்ற விடயத்தை வலியுறுத்தும் பொருட்டே இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்றது. பாதுகாப்புக்கு எந்த விதமான குந்தகமும் ஏற்படாது என்பதாக அரசாங்கம் உறுதியாக அறிவித்திருக்கின்றது. எனவே அதற்கேற்றற்போல் பாதுகாப்பு பல மடங்கு இங்கே வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையில்தான் இந்த விடயத்தை நான் உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன்.
5 ஆண்டுகள் முன்பாக நடைபெற்ற அந்த EASTER தாக்குதல் நினைவு கூறும் முகமாக இங்கே இந்த புகைப்படம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கே இருக்கக்கூடிய அந்த கோர காட்சிகளை வந்து வெளிப்படுத்தும் முகமாக இந்த புகைப்படங்கள் ஆலயத்தினுடைய இடது பக்கத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அது குறித்தான இங்கே ஒரு பலகை நடைபெற்றது. They laid down their lives for God. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21 சரியாக 8:45க்கு அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. எனவே மரணித்த அனைவருடைய பெயர்களும் இங்கே காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 57 பேர் மரணித்திருக்கிறார்கள். மிகவும் சோகமான துன்பகரமான ஒரு விடயம். நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக் கொண்டிருக்கின்றது. தொடக்க நூல் 4:10 இந்த வாசகம் எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த தேவாலயம் மிகவும் அமைதியாக இப்பொழுது ஆராதனைகள் இடம்பெற்று வருகின்றன. பக்தடியார்கள் தங்களுடைய சமய கடமைகளில் மிகவும் அமைதியான முறையில் தங்களுடைய குடும்பங்களோடு ஒன்றாக வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.